அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, காசா இஸ்ரேல் அப்டேட்டுகளில் பல செய்திகள் இருக்கிறது. குறிப்பாக நேற்று வெள்ளிக்கிழமை, அல்ல இந்த வீடியோ நம்ம சனிக்கிழமை மாலை பதிவு செய்கிறோம். நேற்று வெள்ளிக்கிழமை Jumaa என்பது சிறப்பான முறையில அல் அக்ஸாவில் நேற்று நடைபெற்றிருக்கிறது. இந்த போர் தொடங்கிய நாளிலிருந்து, போர் தொடங்கி கிட்டத்தட்ட பதினெட்டு அல்லது பத்தொன்பது வாரங்கள் ஆகிறது. ஒரு நாலாவது மாதத்தை முடித்து ஐந்தாவது மாதத்துல போர் அடி எடுத்து வைத்திருக்கிறது. இந்த நிலையில நேற்றைய ஜும்மாவில இருபத்தையாயிரத்திற்கும் அதிகமான Palastine மக்கள் அந்த அக்ஸாவில் நடைபெற்ற ஜும்மாவில பங்கெடுத்திருக்கிறார்கள். இதை மீறி, இஸ்ரேலின் தடைகளை மீறி, இஸ்ரேலின் அந்த அடக்குமுறை அடக்குமுறைகளை அத்துமீறல்களை எல்லாம் மீறி எல்லா தடைகளையும் தகர்த்தெறிந்துவிட்டு இருபத்தையாயிரம் பேர் அந்த ஜும்மாவில பங்கெடுத்திருக்கிறார்கள் என்பது பெரிய விஷயம். ஏன்னா அந்த போர் தொடங்கிய காலத்துல ஆரம்பத்துல அல் அக்ஸாவில ஜும்மாவுக்கு வரக்கூடிய வரக்கூடிய மக்கள் வருவதற்கு தயாராக இருந்தாங்க. இந்த இஸ்ரேல் வந்து தடைகளை ஏற்படுத்தியதுனால கடந்த வாரம் சொல்லும்போது இருபதாயிரம் சொன்னோம், அதுக்கு முந்தின வாரம் பதினையாயிரம் சொன்னோம், அதுக்கு முந்தைய வாரங்கள் அதை விட கம்மியாக இருந்தது. இப்போ அந்த இருபத்தி ஐயாயிரம் என்ற எண்ணிக்கை வந்திருப்பது மிகப்பெரிய முன்னேற்றமாக பார்க்கப்படுகிறது. இஸ்ரேலுடைய அந்த தடைகளை எல்லாம் தகர்த்தெறிந்து விட்டு முஸ்லீம்கள் தங்களுடைய அந்த மூன்றாவது புனித ஸ்தலத்தை நோக்கி தங்களுடைய விரைகிறார்கள் என்பதை உறுதிப்படுத்துவதாக இது அமைகிறது. இது ஒரு செய்தி, அல்ஹம்துலில்லாஹ். அது மாதிரி அடுத்ததாக அந்த ஒரு தாக்குதல் இஸ்ரேல்ல வந்து இஸ்ரேல்ல வந்து கிரியாத் முலாஹி என்ற ஒரு இடம் இருக்கிறது. இந்த கிரியாத் முலாஹியில ஒரே ஒரு போராளி தன்னந்தனியாக சென்று அங்கு ஒரு தாக்குதலை நடத்தி இருக்கிறார். அதுல சில இஸ்ரேலிய வீரர்கள் அல்லது இஸ்ரேலிய பொதுமக்கள் கொல்லப்பட்டிருப்பதாகவும் பல இஸ்ரேலிய வீரர்கள் காயமடைந்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது, செய்தி வருகிறது. இந்த கிரியாத் முலாஹி என்பது இஸ்ரேலுடைய ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த நகரம். இந்த நகரத்துல பல இராணுவ தளங்கள் இருக்கிறது. இந்த நகரத்திற்கு பக்கத்தில் பக்கத்தில் உள்ள ஒரு சில இடத்துல என்ன செய்திருக்கனாக்கா சில விமான வந்து இராணுவ விமான தளங்கள் இருக்கிறது. ஆக இராணுவ முக்கியத்துவம் வாய்ந்த இந்த இடத்திற்கு ஒரு போராளி தன்னந்தனியாக சென்று தாக்குதலை நடத்தி அங்கு உள்ளவர்களை அதிர வைத்திருப்பது மிகப்பெரிய செய்தியாக இஸ்ரேலுக்குள்ள பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இந்த இடம் வந்து காசாவில் இல்லை, காசாவுடைய கிலாஃப் காசாவிலையும் காசாவுடைய பக்கத்திலையும் இல்லை. காசாவிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய நகரம் தான் இது, இந்த கிரியாத் முலாஹி என்ற நகரம். இப்ப இந்த நகரத்திற்கு போராளிகள் சென்றிருப்பது இஸ்ரேலை அதிர வைத்திருக்கிறது. இது சம்பந்தமாக நேற்று இஸ்ரேலிய பிரதமர் பின்யாமின் நெத்தன்யாகு வெளியிட்ட ஒரு செய்தி குறிப்பில் அவர் சொல்றாரு, என்ன அதாவது நம்ம காசாவிற்குள்ள அச்சுறுத்தல் நினைத்துக் கொண்டிருந்தோம், காசாவுக்குள்ள மட்டும் அச்சுறுத்தல் இல்ல, முழு இஸ்ரேலும் அச்சுறுத்தலுக்கு உள்ளாயிருக்கிறது. இப்போ அந்த கிரியாத் முலாகையினுடைய சம்பவம் இஸ்ரேல் முழுவதும் பாதுகாப்பற்ற நிலையில் இருப்பதை உணர்த்துவதாக வெக்கங்கெட்டு போய் சொல்லலாம் பிரதமர். அவன் தான் எனக்கு பொறுப்பேற்கணும். ஒரு பிரதமர் இந்த மாதிரி விஷயங்களை செய்ய மாட்டான், சொல்ல மாட்டான். இவன் சொல்றான், தனியாக சொல்றான், அந்த முழு இது வந்து இஸ்ரேலும் இப்போது பாதுகாப்பற்ற நிலைக்கு வந்திருக்கிறது, முழு இஸ்ரேலும் இப்ப அச்சுறுத்தலுக்குரிய சூழலுக்கு வந்திருக்கிறது என்பதை இந்த கிரியாத் முலாகி என்ற இடத்துல நடந்த சம்பவம் நமக்கு என்ன செய்கிறது, விளக்குகிறது என்று இஸ்ரேலிய பிரதமர் சொல்லி இருக்கிறான். அது மாதிரி அந்த பென்னி காந்தஸ் என்ற அந்த இஸ்ரேலிய அந்த அமைச்சரவையில் இருக்கக்கூடிய ஒருத்தன் சொல்லலாம் வந்து ரமலானுக்குள்ள, ரமலான் வந்து இன்ஷா அல்லாஹ் ஒரு மாதம் ஒரு மாதத்துக்கு குறைவாகத்தான் இருக்கிறது. ரமலானை சிறப்பான முறையில் நம்மை வந்து அடைவதற்கு நம்ம என்ன செய்யணும், பிரார்த்திப்போம். அந்த ரமலான் வருவதற்கு முன்னால எங்களுடைய பணைய கைதிகள் எல்லாம் விடுவிக்கப்பட வேண்டும். அப்படி விடுவிக்கப்படவில்லை என்றால் நாங்கள் போரை என்ன செய்வோம், விரிவுபடுத்துவோம், போரை கடுமையாக்குவோம் என்று அந்த பென்னி காந்தஸ் ஒரு அறிக்கையை கொடுத்திருக்கிறான். அது மாதிரி காசாவிலிருந்து அஸ்கலானை நோக்கி நேற்று எட்டுக்கும் அதிகமான ஏவுகணைகள் ஏவப்பட்டிருப்பதாகவும் அவைகள் பெரிய விளைவுகளையும் பாதிப்புகளையும் அந்த அஸ்கலான்ல ஏற்ப ஏற்படுத்தி இருப்பதாகவும் மற்றொரு செய்தி வருகிறது. அது மாதிரி ஹிஸ்புல்லா சொல்லக்கூடிய ஒரு செய்தி, அதாவது அமெரிக்கா எங்களுக்கு எதுவுமே செய்ய வேண்டாம், இஸ்ரேலுக்கு ஆயுதம் தருவதை அமெரிக்கா நிறுத்தி விட்டாலே இஸ்ரேல்ல போர் நின்றுவிடும். ஆக இஸ்ரேல்ல வந்து போர் நெருப்பை மூட்டி கொண்டிருப்பது அமெரிக்கா தான். அமெரிக்கா கொடுக்கக்கூடிய ஆக்கத்திலும் ஊக்கத்திலும் உற்சாகத்திலும் தான் இஸ்ரேல் விளையாடி கொண்டிருக்கிறது. ஆக போர் நிறுத்தம் வர வேண்டுமேயானால் அமெரிக்கா தன்னுடைய ஆயுத சப்ளையை குறைத்து விட்டாலே இங்கு போர் நின்று விடும் என்று அந்த ஹிஸ்புல்லாவுடைய தலைவர் ஹசன் நஸ்ருல்லா நினைக்கிறாரு ஒரு செய்தியை சொல்லி இருக்கிறாரு. அது மாதிரி எங்களுடைய கரங்கள் நேற்று வந்து இருக்கிறாருனாக்கா அந்த ஹசன் நஸ்ருல்லா ஒரு நிகழ்ச்சியில பேசுறாரு. Lebanon ல அந்த போர்ல வீரமரணம் அடைந்திருப்பாங்க, ஷஹீது இருக்காங்க, இந்த ஷஹீதுகளை நினைவு கூறக்கூடிய ஒரு நிகழ்ச்சி Lebanon ல நேற்று முன்தினம் நடைபெற்றது. அந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு பேசிய அந்த ஹிஸ்புல்லாவினுடைய அந்த அமைப்பு ராணுவ அமைப்பினுடைய பொதுச் செயலாளர் அல்லது ஹசன் நஸ்ருல்லா பேசும்போது சொல்றாரு, நான் எங்களுடைய போராளிகள் இப்போ நாலஞ்சு மாதமா போர் நடக்குதா இல்லையா, இந்த நாலைந்து மாதமாக போர்க்களத்தில் அவங்க இருந்தும் கூட அவங்க தளரவில்லை, அவங்களுக்கு உற்சாகம் குறையவில்லை. அவங்க என்ன செய்யறாங்கன்னாக்கா உலக ஆதாயங்களை அடிப்படையாக கொண்டு இந்த போரை நடத்தல, அல்லாஹ்விடத்தில் நன்மையை எதிர்பார்த்து செய்யறாங்க. அந்த போர்ல அவங்க ஈடுபட்டு இருக்கிறாங்க. வசனத்தை சொல்றாரு, இன்னல்லாஹ இஷ்தரா மினல் முஃமினீன அம்பாலகும் அம்புசகும் பி அன்னலகுமுல் ஜன்னா. அல்லாஹ் என்ன செய்யறான்னாக்கா, சுவனம் வேண்டும் என்றால் உங்களுடைய உயிரையும் உடமையும் எனக்கு தர வேண்டும் என்று சொல்கிறான். அந்த அடிப்படையில உயிரையும் உடமையும் அவர்கள் அர்ப்பணிக்கக்கூடியவர்களாக, சுவனத்தை எதிர்பார்த்தவர்களாக என்ன செய்யறாங்க, இந்த போர்ல ஈடுபட்டிருக்கிறாங்க. அப்படி சுவனத்தை எதிர்பார்த்து இந்த போரில் இறங்கி வீர மரணம் அடைந்த அந்த வீர தியாகிகளை நினைவு கூறக்கூடிய இந்த நிகழ்ச்சியில இதை நான் சொல்வது மிக பொருத்தமாக இருக்கும்னு நினைக்கிறேன் என்று சொல்லிவிட்டு சொல்றாரு. எங்களுடைய அதாவது வலி ஆயுத வலிமை என்பது இஸ்ரேல் எதிர்பார்ப்பதை, இஸ்ரேல் எங்களை நினைத்திருப்பதை விடவும் அதிகமானதாக இருக்கிறது. இஸ்ரேலுடைய அந்த தொலைதூர நகரமான ஈலா என்ற நகரம் வரையிலும் எங்களுடைய கரங்கள் நீளும். அப்படி கரங்கள் நீளக்கூடிய அளவிற்கு எங்களிடம் நுட்பமான ஏவுகணைகள் இருக்கிறது என்ற செய்தியையும் நேற்று ஹசன் நஸ்ருல்லா என்ன செய்றார் அந்த நிகழ்ச்சியில சொல்லி காட்டுறாரு. அது மாதிரி ஹவுத்திகள் தெளிவான ஒரு விஷயத்தை நேற்றும் சொல்லி இருக்கிறார்கள், இன்றைக்கும் சொல்லி இருக்கிறார்கள். நாங்கள் காசாவிற்கு அளித்திருக்கக்கூடிய ஆதரவு எங்களுடைய வந்து அதாவது நம்பிக்கையின் அடிப்படையிலான ஆதரவு. அவர்கள் எங்களுடைய சகோதரர்கள், அவர்களுடைய அவர்களை பாதிப்பு பாதி பாதிக்கப்படுவதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்க முடியாது. அவர்களுடைய பாதிப்புகள் இருந்து நிறுத்தப்படுகின்ற வரையிலும், அவர்களுக்கு ஒரு நார்மலேஷனுக்கு அவர்கள் வருகின்ற வரையிலும் நாங்கள் என்ன செய்வோம், ஆதரித்துக் கொண்டுதான் இருப்போம். செங்கடல்ல எங்களுடைய யுத்தம் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும். அவர்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய அனைவர்களும் எங்களது எதிரிகள். இஸ்ரேல் எங்களுடைய எதிரி. அமெரிக்கா இன்றும் கூட ஹுதைதா அந்த யமன்ல வந்து எங்களுடைய பகுதிகளில் விமான தாக்குதல்களை நடத்தி இருக்கிறது. அந்த விமான தாக்குதல்கள்னால எங்களை அச்சுறுத்த முடியாது, நாங்க பின்வாங்க மாட்டோம். காசாவிற்கு பக்க பலமாக உற்ற துணையாக நாங்கள் தொடர்ந்து செயலாற்றுவோம் என்று அந்த அன்சாருல்லா ஹூத்தி அமைப்பும் நேற்று வெளியிட்டுள்ள செய்தி குறிப்பில் தெரிவித்திருக்கிறது. அது மாதிரி இன்னும் பல செய்திகள் இந்த விஷயத்துல தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, இந்த தற்போதைய செய்திகளில் முக்கிய ஒரு செய்தியாக இருப்பது இந்த ரஃபஹா பார்டர் பற்றிய செய்தி. ரஃபஹா பார்டரை தாக்குவதற்கென்னா சிறிய அளவில் அங்கு தொடர்ந்து தாக்குதல்கள் இஸ்ரேலால நடத்தப்பட்டுதான் வருகிறது. பெரிய அளவில் அந்த ரஃபஹாவை தாக்குவதற்கான முயற்சிகளில் இஸ்ரேல் ஈடுபட்டிருப்பதாக செய்திகள் வருகிறது. இந்த இந்த முயற்சிக்கு எதிராக கத்தர் கடுமையான கண்டனத்தை தெரிவித்திருக்கிறது. சர்வதேச சமுதாயம் தாக்குதல் நடத்தும் வரையிலும் எதிர்பார்த்து கொண்டிருக்காமல் அந்த தாக்குதலை நிறுத்துவதற்குரிய எல்லா முயற்சிகளையும் உடனடியாக எடுக்க வேண்டும் என்று தொடர்ந்து சர்வதேச சமுதாயத்தை கத்தர் வலியுறுத்தி வருகிறது. அது மாதிரி இது சம்பந்தமாக தென்னாப்பிரிக்கா அந்த உலக நீதிமன்றத்தில் கொண்டு வந்த அந்த கோரிக்கைகள் கோரிக்கைகள்ல கூட இதை அவர்கள் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளவில்லை என்றாலும் கூட இதற்கு முன்னால சொன்ன அறிவிப்புகள் அனைத்தும் இதற்கும் பொருந்தும் என்பதனால காசாவுல வந்து அந்த மக்களுக்கு எதிரான மக்களை அழிக்கக்கூடிய அந்த நாசகர செயல்களிலிருந்து இஸ்ரேல் விடுபட வேண்டும் என்ற ஒரு அறிவுறுத்தலை மீண்டும் அந்த உலக நீதிமன்றம் இஸ்ரேலுக்கு வழங்கி இருக்கிறது. அப்படி இந்த அந்த ரஃபஹாவுடைய தாக்குதல் என்பது, இந்த ரஃபஹாவுடைய பிரச்சனை என்பது தற்போது கொஞ்சம் பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. இஸ்ரேலுடைய படைகள் பல காசாவின் பல பகுதிகளில் தோல்வியடைந்து காசாவிலிருந்து வெளியேறிவிட்டன. அந்த படைகளை எல்லாம் இப்போது ரஃபா, அந்த படைகள்ல பல பேர் பைத்தியக்காரனா மாறிட்டான், பல பேர் போருக்கே போக மாட்டேன்னு சொல்றான். ஆனாலும் கூட அவர்களை எல்லாம் அவர்களில் சம்மதிப்பவர்களை நிர்பந்தப்படுத்தி ரஃபஹாவுக்கு கொண்டு வருவதற்கு இஸ்ரேல் முயற்சித்து கொண்டிருக்கிறது. அது மாதிரி கடந்த ரெண்டு நாட்களாக காசாவுடைய இதர பகுதிகளில் தாக்குதல்கள் தாக்குதல்னாக இஸ்ரேலிய படைகள் அங்கு இருந்து குறைந்து விட்டதுனால, குறைந்த அளவில் சாதாரண அளவுல படைகள் அங்கு இருப்பதனால அங்கு அதிகமான தாக்குதல்கள் இல்லை. இருந்தாலும் சில இடங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த தாக்குதலை யாரு கவனிக்கிறாங்கன்னாக்கா அந்த கதாயிபுல் கசாம், அது மாதிரி இது சராயல் குதுசுங்கிற அந்த முக்கிய படைப்பிரிவுகள் இருக்கா இல்லையா? கதாயிபுல் கசாம்னா அடிக்கடி சொல்றது மாதிரி Hamas இனுடைய ராணுவ பிரிவு. அது மாதிரி அந்த சராயல் குதுசுனாக்கா அந்த ஜிஹாதே இஸ்லாமியனுடைய ராணுவ பிரிவு. இவர்கள் தான் முக்கியமாக களத்தில் நின்று கொண்டிருந்தார்கள், நின்று கொண்டிருக்கிறார்கள். கடந்த இரண்டு நாட்களாக இவர்கள் தாக்குதலை குறைத்திருக்கிறார்கள். மற்ற படைகள் கதாயிபு ஷுஹதா, அபு அலி முஸ்தபா, இன்னும் பத்து பன்னிரெண்டு பதிமூணு படைகள் அங்க இருக்குது. அவங்க என்ன செய்யறாங்கன்னாக்கா அந்த தாக்குதல்களை பொறுப்பேற்று நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதற்கு காரணத்தை ஆய்வாளர்கள் சொல்கின்ற பொழுது, ரஃபஹாவில தாக்குவதற்கு இஸ்ரேல் தயாராகி கொண்டிருப்பதனால அவர்களை காசாவுடைய மற்ற பகுதிகளில் மரண அடி கொடுத்து விரட்டியது போல ரஃபஹாவிலும் மரண அடி கொடுத்து விரட்டுவதற்குரிய முயற்சிகள்ல சராயல் குதுசும் அது மாதிரி கதாயிபுல் கசாமும் இறங்கி இருக்கிறது. அந்த தயாரிப்புகள்ல தீவிர கவனம் செலுத்துவதனால இந்த பகுதிகளில் நடைபெறக்கூடிய மோதல்களுக்கு பதிலடி தருகின்ற பொறுப்பை கதாயிபு ஷுஹதா, அபு அலி முஸ்தபா போன்ற அமைப்புகள் ஏற்று நடத்தி வருவதாக செய்திகள் சொல்கிறது. ஆக அந்த ரஃபாவுடைய தாக்குதல் என்பது பல சர்வதேச அளவுல பைடன் பைடன் கூட சொல்லலாம் வந்து அது அந்த தாக்குதலை நடத்துவதற்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம், அதற்கு நாங்கள் செய்ய மாட்டோம், உதவ மாட்டோம் என்று பைடன் உள்ளிட்ட பலர்களும் சொல்லி வரும் நிலையிலேயும் இந்த பிரச்சனை வந்து சற்று சூடான பிரச்சனையாகவே இருந்து வருகிறது. இந்த பிரச்சனையை மையமாக கொண்டு அந்த யாருக்கு இஸ்ரேலுடைய பிரதமர் நெதன்யாகுவிற்கும் பைடனுக்கும் இடையே கருத்து வேறுபாடுகள் அதிகரித்து விட்டதாகவும் கருத்து மோதல்கள் கொதிநிலைக்கு வந்து விட்டதாகவும் செய்திகள் சொல்லுகிறது. அன்பிற்குரியவர்களே, இது போன்ற இன்னும் பல செய்திகள் இருக்கிறது. அவைகளை இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த பதிவுகளில் பார்ப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.